கடந்த வாரத்திலே நாம் பிலடெல்பியா திருச்சபையை குறித்து சிந்தித்தோம். அதில் குறிப்பாக இயேசு கிறிஸ்து ஏன் தாவீதின் திறவுகோலை வைத்திருக்கிறவராயிருக்கிறார், அந்த திறவுகோலை வைத்துக்கொண்டு அவர் என்ன செய்கிறார், செய்ய போகிறார், செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பிலடெல்பியா திருச்சபையின் கிரியைகள் எப்படியாக இருந்தது, அவர்கள் பலன் கொஞ்சமாக இருந்தும் எப்படியாக இருந்தது என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் அவர்கள் அந்த கொஞ்ச பலத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மறுதலியாமல் இருந்தார்கள். ஆக இன்றைக்கு திருச்சபையாக ஒரு தனி நபராக இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி மறுதலிக்காமல் இருக்க முடியும், அல்லது நமது கிரியைகள் இயேசு கிறிஸ்துவை எப்படி மறுதலித்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் சிந்திப்போம். நாம் அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். திவ்ய வாசகனாக யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் இருந்தாய் என்பதாக அந்த பிலடெல்பியா திருச்சபைக்கு கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அது நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை மறுதலித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லது நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும், நான் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறேனா, மறுதலியாமல் இருக்கிறேனா? அப்படி புரிந்து கொண்டால்தான் நாம் ஒரு திருச்சபையாக நாம் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்ல முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதின முதலாம் நிருபம் 10லிருந்து அந்த 16 வசனங்கள் நாம் பார்க்கும்போது அங்கே எப்படியாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க முடியும் என்ற காரியத்தை அந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். தீத்து 1ஆம் அதிகாரம் அந்த 10ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். 10லிருந்து 16ஆம் வசனங்கள். அநேகர் விசேஷமாய் விருத்த சேதனம் உள்ளவர்கள், யூதர்கள், அடங்காதவர்களும் வீண் பேச்சுக்காரரும் மயதை மயக்குகிறவராய் இருக்கிறார்கள். ஆக நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த காரியங்கள் அடங்காமல் நாம் இருக்கின்றவர்கள், வீண் பேச்சுக்காரர்கள், மனதை மயக்கிறவர்கள், இவர்கள் எல்லோரும் திருச்சபையிலே இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் அவர்களை ஏற்றுக்கொண்டு இருந்தும் இது போன்ற மக்கள் திருச்சபைக்குள் இருக்கிறார் என்பதை இங்கே அப்போஸ்தலராகிய பவுல் குறிப்பிடுகிறார். அது மாத்திரமும் அல்ல, மேலே அந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது என்னென்ன செய்கிறார்கள் என்று நாம் பார்க்கும்போது அவர்கள் தகாதவைகளை உபதேசிக்கிறார்கள். எதற்காக உபதேசிக்கிறார்கள்? அவர்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக. முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுகிறார்கள். ஒருவர் வளர வேண்டும் என்பதற்காக முழு குடும்பத்தையும் கவிழ்த்து போடுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே கூறும்போது அந்த 14ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள் என்பதாக சொல்கிறார். இது போன்ற கள்ள போதகர்கள், கள்ள உபதேசகர்கள் அவர்கள் ஆரோக்கியத்துக்காக மற்றவர்களை ஏமாற்றி அவர்கள் குடும்பத்தை கவிழ்த்து போட்டு அவர்கள் மனதை மயக்கி வீண் பேசி இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆக நாமும் இது போல திருச்சபை செய்து கொண்டிருக்கிறோமா, தனி மனிதராக நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 16ஆம் வசனத்திலே தெளிவாக அந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார். அந்த வசனத்தை படிக்கிறேன். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். யாரை சொல்லுகிறார்? நம்மை தான் அவர் சொல்லுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தும் வெறும் அறிக்கை மாத்திரமாகவே நாம் சொல்லிக்கொண்டு என்ன செய்கிறோம்? கிரியையினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியை செய்ய ஆகாதவர்களாய் இருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு திருச்சபையாக நாம் எந்தெந்த காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? தீர்த்துக்கு சொன்ன இந்த காரியங்கள் திருச்சபையில் மேலோங்கி இருக்கிறதா, அல்லது எனக்குள்ளாக மேலோங்கி இருக்கிறதா, அல்லது திறந்த வாசல் எனக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்டதே அதன்படியாய் நான் வாழப்போகிறேனா, என்னுடைய கொஞ்ச பலனாக இருந்தாலும் கூட என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் யூதா 1ஆம் அதிகாரம் அந்த 4ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது அவர்கள் மென்மேலும் என்ன காரியங்கள் செய்கின்றார்கள் என்று பார்க்கும்போது இங்கே அவர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். யூதா 1:4 வசனம், ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். தெளிவாக இந்த இடத்திலே நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு அதை சிந்தித்த மக்களாய், நாம் ஒரு தெளிவுள்ள மக்களாய், இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டிருக்கின்ற மக்களாய் இதையெல்லாம் நாம் திருச்சபையிலே அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மக்கள் நாம் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காமல் இருக்கிறோம், ஒரு திருச்சபை இருக்கிறது என்றால் இதெல்லாம் நமக்குள்ளாக நீங்க வேண்டும். There shouldn't be the ungodliness. There shouldn't be the denying Christ. We shouldn't be the perverting the grace of the Lord. இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நாம் அசட்டை பண்ணாத மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்துவான மத்தேயு 7:15 சொல்லி நமக்காக சொல்லியிருக்கிறார். ஏன் நாம் கள்ள உபதேசத்துக்கு தள்ளி இருக்க வேண்டும், ஏன் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தை இது போன்ற காரியங்களை செய்து நாம் மறுதலியாமல் இருக்கிறோமா என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்த வாரம் இயேசு கிறிஸ்துவானவர்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை குறித்து இன்னும் அதிக அதிகமாக விவரமாக நாம் சிந்திக்கலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமீன். ஜெபம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த நாள் வேலையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீரே, அதற்காய் கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ சுவாமி கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மறுதலிக்கிறோமா, மறுதலிக்காமல் இருக்கிறோமா? எங்கள் கிரியைகளை கர்த்தாவே நாங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள இன்றைக்கு சுவாமி உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுத்தீர், அதற்காக நன்றி தகப்பனே. கர்த்தாவே, பிலடெல்பியா மக்களைப் போல கொஞ்சம் பலன் இருந்தாலும் உம்முடைய கிருபையை நாங்கள் அசட்டை செய்யாமல் உங்கள் பலனை நாங்கள் முழுவதுமாய் கர்த்தாவே பெற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன வண்ணமாய் உம்முடைய அந்த பலன் பரிபூர்ணமாய் எப்படியாய் விளங்கினது என்பதாய் குறித்து அவர் சொன்னது எங்கள் வாழ்விலும் கர்த்தாவே நிறைவேறும்படி நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நாங்கள் பலனற்றவர்களாய் இருந்தாலும் உம்முடைய கிருபை எங்களை பலனுள்ளவர்களாகவும் உம்முடைய காரியங்களை செய்கின்ற பிள்ளைகளாய் சுவாமி, நற்கிரியைகளை செயலாற்றுகின்ற உம்முடைய பிள்ளைகளாகவும் நீர் எங்களை மாற்ற நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மறுதலித்திருக்கலாம், எங்களுடைய செயல்களிலே மறுதலித்திருக்கலாம். ஆனாலும் தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பி உம்மிடம் கெஞ்சுகிறோம். எல்லாவற்றையும் நீக்கி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எங்கள் வாழ்க்கையிலே சுவாமி இன்னும் அதிகமாய் நாங்கள் பரிசுத்தப்பட நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.